நம்ம வெண்பா இப்போ பல போராட்டங்களுக்கு அப்புறமா இப்போ ஒரு சின்ன பிடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம மல்லியோட அண்ணி நாகு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, இந்த மாதிரி தான்மா விஷயம். அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்திலேயே உன் மல்லி அம்மாவ அந்த வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நாகு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமான செய்திய நம்ம வெண்பாவுக்கு குடுத்தாங்க. அது உண்மையிலேயே நடக்குமா? நடக்காதா? அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2வது பட்சம். ஆனா இப்போ அந்த ஒரு விஷயத்த கேட்கும்போது, நம்ம வெண்பாவோட மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிறது. என் மல்லி அம்மா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம வெண்பா பேசுறத இந்த ரஞ்சிதா கேட்டு இப்போ சரியான சீன வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரியேட் பண்ண போறா. அதாவது எப்பவா இருந்தாலும் நம்ம மல்லிய இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சிதா இருந்துட்டு அந்த ஃபோன புடுங்கி அந்த நாகுகிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துகிட்டு, அதாவது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மேல லவ் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா வேற வழி கிடையாது. நம்ம மல்லிய இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியம் பண்ணது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட மனச காயப்படுத்துனது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயம் வந்து அவரோட மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கிறதுனால, இப்போ அடுத்ததா நமக்கு வேற ஆப்ஷன் கிடையவே கிடையாது. வெண்பா தான் கூட இருக்கணும் அப்படின்னா, நிஷாவோட கழுத்துல நம்ம தாலிய கட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுட்டாரு. இந்த மாதிரி இருக்க சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவுக்கு இப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஓ! நாகு பேசிட்டு இருக்காளா ஃபோன்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அப்படி என்னதான் பேசுறாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த விஷயம் எல்லாமே நடக்குது. கடைசியில ஃபோன புடுங்கிட்டு அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ல இருக்கிற வெண்பாவோட மனச கெடுத்துட்டு, அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இங்கிருந்து வந்து ஓடி போயிட்டா. அவள வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருக்கியா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நாகு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நாகு வந்துட்டு, இங்க பாரு ரஞ்சிதா, எல்லாருமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய பிளான் பண்ணி துரத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இப்படியே விட மாட்டேன். நான் கூடிய சீக்கிரத்துல மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்க தான் போறேன். விஜய் தம்பிய வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய கூட்டிட்டு போக தான் போறாங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரஞ்சிதத்துக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ ரஞ்சிதத்துக்கு ஏற்கனவே அதாவது இப்போ நம்ம மல்லிய பத்தின கவலை வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்க என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லிக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இப்போ வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த தெரியப்படுத்தினாலே போதும். வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிய முழுசா வெறுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சித்துக்கு நல்லாவே தெரியும். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீ என்னம்மா அந்த நாகு சொல்றத இப்படி நம்பிட்டு இருக்க? அந்த குடும்பமே ஒரு கேடு கொட்ட குடும்பம். அது உனக்கு தெரியுமா? இப்போ உன் அப்பாவையும் உன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு, உன் மல்லி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்கா. அது தெரியுமா உனக்கு? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா கிட்ட வந்து சொல்றாங்க. நம்ம வெண்பாவுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போற மாரி ஆயிடுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.